அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விதுர்ஷன். இது உங்கள் Vithurshan Decodes. இன்னைக்கு நாங்க இந்த காணொலியில என்ன விஷயங்களை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, இலங்கையில இன்றைய தினம் சமூக வலைதளங்கள் அதே போல பிரதான செய்தி ஊடகங்கள்ல ஒரு அதிர்வலையாக அது அதிகமாக பகிரப்பட்டிருக்கிறது தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ அவர்களுடைய துப்பாக்கிச் சூடு அல்லாட்டி அவர் மரணம் அடைஞ்சிருக்கிற விஷயம். அது குறித்து தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு தொடர்ச்சியா பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கு பாராளுமன்றத்திலும் சரி செய்தி ஊடகங்கள்லையும் சரி அதிக அளவுல பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூடுதான். இந்த துப்பாக்கி சூட்டுல வந்துட்டு கணேமுல்ல சஞ்சீவ அப்படின்னு சொல்லப்படுகின்ற சஞ்சீவ குமார சம ரத்ன அப்படின்றவர் வந்துட்டு சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில இந்த பாதாள உலக கோஷ்டி அப்படின்னு சொல்லப்படுகின்ற அல்லாட்டி இந்த போதை பொருள் வர்த்தகத்தினுடைய ஒரு பிரதான புள்ளி அல்லது ஒரு பிரதான ஒரு தலைமைத்துவத்தை வகிக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லி இந்த போதைப் பொருள் வியாபாரத்துல ஈடுபடுறவர் தான் இந்த கணேமுல்ல சஞ்சீவ அப்படின்னு சொல்லப்படுறவர். இவர் அண்மையில கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில வந்துட்டு அவர் அடைச்சு வைக்கப்பட்டிருந்த நேரத்துல இன்றைய தினம் விசாரணைக்காக கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்கு அவர் அழைத்து வரப்பட்ட டைம்ல ஒரு வழக்கறிஞர் அல்லாட்டி ஒரு சட்டத்தரணி போல வேடமிட்டு வந்திருந்தவர் அந்த புத்தகத்துக்குள்ள ஒரு கைத்துப்பாக்கியை வச்சிருந்து கணேமுல்ல சஞ்சீவ அப்படின்னு சொல்றவரை புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தினுடைய இந்த 5வது இலக்க வளாகத்துக்குள்ள வச்சு சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அல்ல சுட்டு கொலை செய்துட்டு அந்த நபர் தலைமறைவாகி இருக்கிறார். இந்த செய்தி தான் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களையும் சரி பிரதான செய்தி ஊடகங்களையும் சரி அதிக அளவுல மக்களால பகிரப்பட்டு கொண்டு இருக்குது. குறிப்பா இந்த சந்தேக நபர் ஒரு சட்டத்தரணி போல வேடமிட்டு நீதிமன்ற வளாகத்துக்குள்ள வருகை தாரது சம்பந்தமான இந்த சிசிடிவி காட்சி பதிவுகள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல அதிக அளவுல மக்களால பகிரப்பட்டு கொண்டிருக்குது. அதே போல இந்த சுட்டு கொலை செய்யப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ அவர்களுடைய புகைப்படம், அதே போல அவர் அந்த போலீஸ் வந்துட்டு தூக்கிட்டு போறது மாதிரியான புகைப்படங்கள், துப்பாக்கி சூட்டுக்காக பயன்படுத்தப்பட்ட அந்த துப்பாக்கி, அதே போல வந்துட்டு அந்த சட்ட புத்தகம் அல்லாட்டி அந்த புத்தகத்துக்குள்ள அந்த கைத்துப்பாக்கியை வைக்கிறதுக்கு அவர் எப்படி அதை நூதனமான முறையில மறைச்சு கொண்டு போனார் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தினுடைய புகைப்படங்கள் எல்லாமே இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் அதிக அளவுல மக்களால் பகிரப்பட்டு கொண்டிருக்கிறது எங்களால பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல இவர் வந்துட்டு கைது செய்யப்பட்டு இவருக்குரிய விசாரணைகள், அதாவது இந்த கணேமுல்ல சஞ்சீவ் அப்படின்னு சொல்லப்படுறவருக்குரிய விசாரணைகள் எல்லாமே வந்துட்டு இந்த ஜூம் தொழில்நுட்பத்தில நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இன்றைய தினம் அவருக்கு நேரடியாக நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டதன் அடிப்படையில் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில தான் வந்துட்டு அவர் இன்றைய தினம் நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்தடைஞ்சிருந்தார். இருந்த போதிலும் அவர் ஒரு பிணமாகத்தான் அந்த நீதவான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறக்கூடிய மாதிரி இருந்தது. இது தொடர்பாக மக்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை சமூக வலைத்தளங்கள்ல இப்ப வரைக்கும் பதிவிட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா இது வந்துட்டு இன்றைக்கு நடந்த ஒரு விஷயம் மட்டும் இல்ல. இதே போல ஒரு விடயம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்னுக்கும் அவர் சாட்சியம் அளிக்கிறதுக்கு வருகை தந்த 4 பேர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இருந்தாங்க. இதுவும் அந்த காலகட்டத்துல வந்துட்டு அதிக அளவுல மக்கள் மத்தியில அதிக அளவுல ஒரு பேசுபொருளாக இருந்தது. ஏன்னா இந்த ரெண்டு சம்பவமே வந்துட்டு நீதிமன்றத்துக்குள்ள நடைபெற்றது அல்ல நீதிமன்ற வளாகத்துக்குள்ள நடைபெற்றது அப்படின்றதும் இதை தொடர்புபடுத்தி மக்கள் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு தொடர்பாக பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருந்தாங்க, இப்போதும் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறாங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்களும் இது தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்னன்னு சொன்னா, நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு குறித்து இந்த அனுர அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னென்ற தொடர்பான கேள்விகள் எழுப்பியிருந்தார். பாதாள உலக கோஷ்டியினரை கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு இவர்கள் இருக்கிறார்களா அப்படின்ற மாதிரி இது தொடர்பான கேள்விகளையும் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அவர்கள் இந்த தேசிய பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதே போல சில சமூக வலைத்தள பதிவுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த சட்டத்தரணி போல வேடமிட்டு நபரை சுட்டுக்கொலை செய்யறதுக்கு போனவரனுடைய அந்த வீடியோ புட்டேஜில் இருக்க போட்டோவையும் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ஜுனா ராமநாதன் அவர்களையும் தொடர்புபடுத்தின மாதிரி அவர்தான் இவர் அப்படின்னு சொன்ன மாதிரி சிலர் பதிவுகளை பதிவிடுறதை பார்க்கக்கூடிய இருந்தது. இருந்தாலும் இது முற்றுமுழுக்காக ஒரு போலி செய்தி தான். அங்க போனவர் பாராளுமன்ற உறுப்பினர் கிடையாது. ஆனா மக்கள் வந்துட்டு அந்த டை கட்டி கோட் சூட் எல்லாம் போட்டு போறதோட சம்பந்தப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்களுடைய புகைப்படத்தையும் பதிவிட்டதையும் சமூக வலைத்தளங்கள் வாயிலாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே போல இந்த சம்பவ இடத்துக்கு வருகை தந்திருந்த பதில் போலீஸ் மா அதிபரான பிரியந்த வீரசூரிய அவர்கள் வந்துட்டு அந்த இடங்களை ஆராய்ஞ்சதோடு மட்டும் இல்லாம எதிர்வருகின்ற காலங்கள்ல இந்த சட்டத்தரணிகளையுமே வந்துட்டு ஒரு விசேட சோதனைக்கு உட்படுத்தி தான் நீதிமன்ற வளாகங்களுக்குள்ள பிரவேசிக்கிறதுக்கு அனுமதி வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இது தொடர்பாக அவர் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தோடையும் ஒரு கலந்துரையாடல்களை மேற்கொண்டு அதன் பிறகு இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்றதுக்கு உத்தேசித்திருக்கிறதாகவும் ஊடகவியலாளர்களுக்கு அவர் ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். அதே போல வந்துட்டு நீதிமன்றங்களுக்கு வெளியில துப்பாக்கி ஏந்திய போலீசாரையும் நிறுத்துறதுக்குரிய வேலை திட்டங்களை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் அது குறித்த அலுவலர்களோட பேசி அதற்குரிய அனுமதிகள் கிடைக்கப்படுகின்ற பட்சத்துல நீதிமன்றத்தினுடைய பாதுகாப்புக்காக துப்பாக்கி ஏந்திய போலீசார் நிறுத்தப்படுவார்கள் அப்படின்ற ஒரு செய்தியையும் அவர் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே இதுக்கு என்ன ரியாக்ட் பண்றேன்னு சொல்லி எனக்கு தெரியல. என்னன்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய அல்லது இந்த ஒரு நாட்டினுடைய மக்கள் எல்லோரும் நம்பக்கூடிய இந்த நாட்டுல ஒரு நீதியான ஆட்சி அல்லது ஒரு பாதுகாப்பான ஆட்சி நடக்குது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. அதே போல தங்களுக்கு ஒரு அநீதி இழக்கப்படுற நேரத்துல அதற்குரிய நியாயங்கள் எல்லாமே இந்த நீதிமன்றங்கள்ல கிடைக்கும்னு சொல்லி மக்கள் நம்பி செல்ற இடம் தான் நீதிமன்றங்கள். ஆனா இந்த நீதிமன்றத்துக்கு செல்கின்றவர்கள் விசாரணைக்கு முன்னுக்கே இப்படி துப்பாக்கிச் சூடுகள் மூலமாக கொலை செய்யப்படுகின்றது அல்லது சாட்சியம் அளிக்க போறவர்கள் கொலை செய்யப்படுறதெல்லாம் இந்த நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு அதே போல நீதித்துறை மீது மக்களுக்கு இருக்கின்ற நம்பிக்கையை வந்துட்டு நம்பிக்கையை இழக்க செய்கின்ற ஒரு செயற்பாடுகளாகவும் காணப்படுது அப்படின்னு சொல்லி பலரும் தங்களோட கருத்துக்களை இந்த சம்பவத்தோட தொடர்புபடுத்தி எழுதி கொண்டுதான் இருக்கிறாங்க. அதே போல ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் என்றது நேற்றைய தினமும் நடைபெற்றிருக்குது. மித்தனிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடைவத்த அப்படின்ற பிரதேசத்துல தான் வந்துட்டு இந்த துப்பாக்கி சூடு நடைபெற்றிருக்குது. 39 வயதான ஒரு தந்தையும் 6 வயதான மகளும் வந்துட்டு மோட்டார் சைக்கிள்ல பயணித்துக் கொண்டிருக்கும் போது இன்னும் ஒரு மோட்டார் சைக்கிள்ல வந்த இனந்தெரியாதவர்கள் அவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு T56 ரக துப்பாக்கிகள் பயன்படுத்தப்பட்டதாக போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருந்தது. அதே போல வந்துட்டு இந்த சம்பவ இடத்திலே தந்தை உயிரிழந்திருந்தார். அதே போல இந்த 6 வயதான மகள் வந்துட்டு வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காங்க. இப்படி நாட்டில தொடர்ச்சியாக இந்த துப்பாக்கி சூடு சம்பந்தமான செய்திகள் எங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலேயுமே வந்துட்டு தேசிய பாதுகாப்புக்கு அதிகளவான நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு வரவு செலவு திட்டங்கள்லையுமே இந்த தேசிய பாதுகாப்புக்குன்னு சொல்லி பெருமளவு தொகை ஒதுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்குது. ஆனாலுமே எங்கட நாட்டை பொறுத்தவரையில இப்படியான துப்பாக்கி சூடுகளும் நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போகுது. அதாவது இந்த ஆயுத கலாச்சாரம், அதாவது முறையற்ற ஆயுத கலாச்சாரம் அல்லது ஆயுத பாவனை அப்படின்றது இலங்கையில அதிகரிச்சு கொண்டு வர்றது இலங்கையினுடைய சட்டம் ஒழுங்குக வந்துட்டு ஒரு கேள்விக்குறியாக்க ஒரு விஷயமாக இருக்குது அப்படின்றதையும் நாங்கள் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக இருக்குது. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் எங்களுக்கு தெரியும், இலங்கை போக்குவரத்து சபை. இந்த இலங்கை போக்குவரத்து சபையில வந்துட்டு பாடசாலை மாணவர்கள், தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று சொல்லி இந்த பருவகால சீட்டுகள், சீசன் டிக்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, குறைந்த விலையில அவங்க பயணம் செய்யறதுக்காக வழங்கப்படுகின்ற ஒரு சலுகை அடிப்படையான ஒரு திட்டம். பெரும்பாலும் இந்த சீசன் டிக்கெட் என்று சொன்னா அதிகளவான சிடிபி பஸ், அதாவது இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்துகள் அவர்களை ஏற்றிச் செல்றல்ல அப்படின்றது குறைபாடாக இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் வந்துட்டு இலங்கை போக்குவரத்து சபை வந்துட்டு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்கிறாங்க. இலங்கை போக்குவரத்து சபை இல்லாட்டி இந்த சிடிபி பஸ்கள்ல வந்துட்டு சீசன் டிக்கெட்டை பயன்படுத்துறவங்களை ஏற்றாம போனா, இல்லாட்டி அவங்கள ஒரு அவதூறாக நடத்தினா வந்துட்டு ஒரு துரித இலக்கம் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த துரித இலக்கத்துக்கு நாங்க அழைப்படுத்து எங்களுடைய முறைப்பாடுகளை செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிற அந்த தொலைபேசி இலக்கம் தான் வந்துட்டு 1958, 1958 அப்படின்றது இலக்கத்துக்கு நாங்க அழைப்படுத்தி எங்களுடைய முறைப்பாடுகளையும் பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே உங்களை அந்த பேருந்துகள் ஏற்றாம போயிருந்தா, இல்லாட்டி பேருந்துல ஏத்தி ஒரு சில நடத்துனர்கள் உங்களுக்கு தகாத வார்த்தைகளால் உங்களை பேசி இருந்தா கூட நீங்க இந்த இலக்கங்களுக்கு தொலைபேசி அழைப்படுத்து உங்களுடைய முறைப்பாடுகளை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.